வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் திடீரென மயங்கி விழுந்த குடும்ப பெண் உயிரிழப்பு. இலங்கையில் புதிய ஒன்லைன் விசா விண்ணப்ப முறையை அறிமுகப்படுத்திய சீன தூதரகம். இருபத்தெட்டு அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை. யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞன். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை பயன்படுத்திய சீமானுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை தொடர்பில் வெளியான தகவல். காரைநகர் பகுதியில் திடீரென மயங்கி விழுந்த குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரைநகர் களபூமியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் நேற்று காலை கோவிலுக்கு செல்வதற்காக தயாராகிய போது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து குறித்த பெண் காரைநகர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள சீன தூதரகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் முப்பது முதல் சீன விசா ஆன்லைன் விண்ணப்ப முறை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படும் என்று அறிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு தூதரக செய்தி தொடர்பாளர் ஒருவர் இந்த புதுப்பிக்கப்பட்ட புதிய விசா விண்ணப்ப நடைமுறையின் முக்கிய மாற்றங்கள் மற்றும் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளை எடுத்துரைத்துள்ளார். ஜூன் முப்பது முதல் விண்ணப்பதாரர்கள் தங்களது விசா விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலம் அதிகாரப்பூர்வ பக்கத்தின் மூலம் இணைய வழியில் சமர்ப்பிக்க முடியும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி ஒரு கணக்கை உருவாக்கி விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான அனைத்து துணை ஆவணங்களையும் பதிவேற்ற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். விண்ணப்பம் ஆரம்ப இணையவழி மதிப்பாய்வில் தேர்ச்சி பெற்றவுடன் பொதுவாக ஒன்று முதல் மூன்று வேலை நாட்களுக்குள் விண்ணப்பதாரர்கள் தாங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய கடவுச்சீட்டு நிலையை குறிக்கும் அறிவிப்பை பெறுவார்கள். குறித்த நேரங்களில் விண்ணப்பதாரர்கள் தங்களது கடவுச்சீட்டு மற்றும் கைரேகைகள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை வழங்க கொழும்பில் உள்ள சீன தூதரகத்திற்கு நேரில் செல்ல வேண்டும். இறுதி மதிப்பாய்வுக்கு மேலதிகமாக மூன்று முதல் நான்கு வேலை நாட்கள் செல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் செல்வாக்கு மிக்க அமைச்சர்கள் உட்பட இருபத்தெட்டு அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த நபர்கள் சட்டவிரோதமாக ஈட்டிய பணத்தை பயன்படுத்தி குறித்த சொத்துக்களை வாங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு இந்த விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அதன்படி நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, மஹிந்த அமரவீர, சாமர சம்பத் தசநாயக்க, ரோஹித அபயகுணவர்த்தன, பவித்ரா வன்னியராட்சி, காஞ்சன விஜயசேகர, சாகல ரத்நாயக்க, ஞானக திசகுட்டி ஆராய்ச்சி, விஜய அபயவர்த்தன, மகிபாலா ஹெரத், அனுர பிரியதர்ஷன யாப்ப, மனுஷ நாணயக்கார, வடிவேல் சுரேஷ், துஷாரா சஞ்சீவ பத்ரன, ஹர்சன ராஜகருண, சாணக்கியன் ராசமாணிக்கம், பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் சாந்த அபயசேகர ஆகியோர் குறித்த விசாரணையில் உள்வாங்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் இவர்கள் விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. விசாரணையின் போது யாரேனும் முறைகேடான ஆயத்தங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரியவந்தால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நூற்றி அறுபது போதை மாத்திரைகளுடன் இளைஞன் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் போதை குற்றத்தடுப்புக்கு பொறுப்பாக உள்ள காவல்துறை குழுவினரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மானிப்பாய் சுதுமலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் எழுபத்தி மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் நிலவிய வாகனங்களுக்கான அதிக கேள்வி நீங்குவதுடன் வாகனங்களின் விலைகளிலும் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதே இதற்கு காரணம் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்களின் அதிக எண்ணிக்கையிலானவை மோட்டார் சைக்கிள்கள் என்றும் சுமார் ஐம்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த காலப்பகுதியில் ஏழாயிரத்து ஐநூறு கார்கள் மற்றும் ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஆறு முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் நடாத்தப்பட்டதாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நான்கு வருடங்களின் பின்னர் இடைநிறுத்தப்பட்டிருந்த இறக்குமதி கட்டுப்பாடுகள் தற்போது தளர்த்தப்பட்டமையினால் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவருடைய படத்தை பயன்படுத்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தடை விதிக்க கோரிய மனு மீளப்பெறப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த வழக்கை தள்ளுபடி செய்ய சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை மேல் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கு இடையிலான சண்டையின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை போர் முனையில் சந்தித்து பேசியதாகவும் அதன் பிறகு ஏ கே போர்ட்டி செவன் ரக துப்பாக்கியால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் தமிழகத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகின்றார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் இலங்கை போர் தொடர்பில் சித்தரிக்கப்பட்ட புகைப்படங்களை கொண்டு சீமான் வன்முறையை தூண்டும் வகையில் செயற்பட்டு வருகின்றார். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனின் படத்தை தனது அரசியல் ஆயத்தங்களுக்காக தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்தி வருகின்றார். எனவே விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவரின் படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று மனுவில் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அரசுக்கு மனு அளித்த பதினைந்து நாட்களுக்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வழக்கை திரும்பப் பெறுவதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதனை ஏற்று வழக்கு தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்த கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாரத்தின் வேலை நாட்களில் நான்கு மணி நேரத்துக்குள் நெரிசல் இல்லாமல் கடவுச்சீட்டுகளை பெறுவது இப்போது சாத்தியமாகும் என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் ஒன்பது ஒருநாள் சேவை கவுண்டர்கள் தற்போது முழு திறனுடனும் இயங்கி வருகின்றன. இதில் எட்டு நாள் கவுண்டர்கள் மற்றும் முன்னுரிமை கவுண்டர்கள் ஆகியவை அடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டு பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கவுண்டர்கள் திறந்திருக்கும். காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு நாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் இரண்டாயிரம் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. பிற்பகல் இரண்டு மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை என தெரிவித்துள்ளார்.